கல்யாணம் ஆகலேன்னு சொல்றோம். யோசிச்சு பாருங்க, நிறைய வாய்ப்பு வந்திருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம்? பையன் சரியில்லை, சொத்து இல்ல, பையனுக்கு பல்லு இல்ல, இதெல்லாம் ஒழுங்கா இருந்தாலும் ராசி சரியில்லை. ஒரு காலகட்டத்துக்கு மேல போனா ஜாதகமே பார்க்க கூடாது. அது ஆணா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் சொல்றேன். முப்பது வயசுக்கு மேல போச்சுன்னா ஜாதகமே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல பையனா ஒழுங்கா இருக்கிறானா, அந்த பொண்ணை காப்பாத்துவானா, நேர்மையா இருப்பானா, அதோட சரி முடிச்சிடணும். கெட்ட பழக்கம் இல்லையா, ரைட்டு. அதை விட்டு என்ன பண்றான்? நேர டீப்பா உள்ள திசா புத்தி என்ன, தசா சந்திப்பு என்ன, அது என்ன, இது என்ன, கடைசியில பொண்ணுக்கு வயசு நாற்பதாயிரம், பையனுக்கு வயசு நாற்பதாயிரம், கடைசியில போக வேண்டிய அப்ப போய் அலையிறது. அப்ப ஜாதகம்லாம் வேண்டாங்க அப்படிங்கிறது. எங்க அப்பா போய் என்ன ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து எல்லாம் கல்யாணம் பண்றோம். மூணு மாசம் கோர்ட்ல போய் நிக்குது. அஞ்சு கோடி ரூபாய் போட்டு கல்யாணம் பண்றா, ஒரே அக்கப்போரா இருக்குது. இப்ப இதுக்கு என்ன சொல்லுவீங்க? கேட்டா ஜோசியர் சரியில்லைன்றது. கடைசியில கல்யாணம் பண்ண ஐயர் சரி கிடையாது. பழி எங்க வர்றது?